வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singerல இறுதிப் போட்டிக்கு போய் டைட்டில் வின் பண்ண போகிறவங்க இவங்க தான் அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்த ஒரு கண்டஸ்டன்ட் தான் srinidhi sriprakash அவங்க. ஆனால் srinidhi sriprakash அவங்களால டாப் ஃபைவ்ல வர முடியாதனால ரசிகர்கள் யாராலையுமே இதை ஏற்றுக்கவே முடியல. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீநிதின்னு டேக் பண்ணி வைரல் ஆக்கிட்டு வராங்க. நீங்கள் தான் ரியல் பீப்புள் வின்னர்னும் சிலர் டேக் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில் ரீசண்டாக இப்போது srinidhi அவங்க அமைதி போதும்னு சொல்லி கோயிலில் எடுத்த சில புகைப்படங்களை ரீசண்டாக ஷேர் பண்ணி கோயில்லையே பாடலும் பாடியிருக்காங்க. இந்த நிலையில் srinidhi sriprakash அவங்களுக்கு இப்போது ஒரு வாய்ப்பு சன் டிவி சீரியலில் கிடச்சிருக்கு. சன் டிவி சீரியலில் இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற marumagal சீரியலில் இவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. சன் டிவியில் ஒளிபரப்பாகிற marumagal சீரியலில் டைட்டில் சாங்கை இப்போது srinidhi sriprakash அவங்க பாடியிருக்காங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே நன்றின்னு சொல்லி srinidhi sriprakash அவங்க பதிவிட்டிருக்காங்க. srinidhi sriprakash அவங்க மேலும் பல வெற்றிகள் பெற tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.